لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானை வரவேற்போம். வரவேற்க ஆயத்தமாகலாமா? அதாவது நம்ம ரஜபு மாதம் விதை போடக்கூடிய மாதம்னு சொல்லியிருந்தேன். அதாவது நியத்து வைக்கணும், ரமலானுக்காக நம்ம என்ன தயார் செய்யலாம், ரமலானுக்கான என்ன அமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நியத்து வைக்கணும். நீங்கள் என்ன நியத்து வச்சிருக்கிறீங்க? அப்படி வைக்காதவங்க இப்போ நியத்து வைங்க, நம்ம என்ன அமல் செய்யலாம். வெறும் நோன்பு வைக்கிறது மட்டுமல்ல, நோன்பு வைப்பது வெறும் பட்டினி கிடப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யார் ரமலான் நோன்பு வைத்து விட்டு பொய்யான விஷயங்களை தவிர்த்து கொள்ளவில்லையோ, பொய்யான விஷயங்களை விட்டு ஒழிக்கவில்லையோ, அவருடைய பட்டினியாலும் அவருடைய தாகத்தினாலும் அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அப்ப நாம வெறும் நோன்பு வச்சோம்னா அது வெறும் பட்டினிங்க, வெறும் பட்டினி, வெறும் தாகம், இதனால அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அதனால நோன்பு வைக்கணும் அப்படிங்கிற நியத்தில் அது கண்டிப்பா வச்சுதான் ஆகணும் நோன்பு, அது கட்டாய ஃபர்லு. அந்த நோன்பை மெருகேற்றுவதற்கு, அந்த நோன்பை உயிரோட்டமுள்ள நோன்பாக ஆக்குவதற்கு என்ன வழி என்பதால் நாம் நியத்து வைப்பது. என்ன நியத்து? என்ன அமல் செய்யலாம் ரமலான்ல, என்ன அமல் செய்யலாம், ஏதாவது அமல் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான்லேருந்து நம்ம வாழ்க்கையில ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு ஒரு நியத்து வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். என்ன ஏதாவது நியத்தை நோட் பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுங்க, இல்லை சின்ன டைரி எடுங்க, அதில் நோட் பண்ணுங்க. இந்த ரமலான்ல இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் செய்வேன் நியத்து வைங்க. நாம எப்போ நாமே விரும்பவில்லையோ, நமக்கே விருப்பம் இல்லையோ, அல்லாஹ்வோட உதவி கிடைக்காது. ஏன்னா உருதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தூயின சாயத்தோ பஹானே ஹசாரே, உனக்கே விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் சாக்கு போக்குகள் சொல்லலாம். அது நானாம் பேர் வேலைக்கு போகணுங்க, நம்ம பிஸியான ஆளுங்க, நான் வெயில சுத்தணுங்க, கஷ்டப்படுற ஆளுங்க, எனக்கெல்லாம் அவன் அப்படி எதுவும் அமைச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே நமக்கே விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் சாக்கு போக்குகள் சொல்லணும். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக, அனஃபி லன்னி அப்தி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் நான் நடந்து கொள்வேன். அல்லாஹ் அக்பர். நாம அல்லாஹ் பற்றி உயர்வா நினைப்போம், கருணையால நினைப்போம், அல்லாஹ்வோட நெருங்கணும்னு நினைப்போம். அல்லாஹ் அதுக்கான வசதி செய்ய வழி ஏற்படுத்துவோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நாம் அமல் செய்யணும்னு நியத்து வச்சா அல்லாஹ் அதற்கான ஒளிய வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பான், வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால எல்லாம் என்ன அமல் செய்யணும் அப்படின்னு ஒரு உறுதி கொள்வோமா, ஒரு நியத்து வைக்கலாமா? அந்த நியத்தை எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி கொண்டு போகணும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயான்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.